தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
சரி, அங்க யாருமே அடியாளுங்க இல்ல, அவங்க புருஷன் பொண்டாட்டி மட்டும்தான் இருந்தாங்கன்னு வையேன். அந்த லைலாவை நாங்க அடிச்சு இழுத்துட்டு தெருவுக்கு கொண்டுட்டு வரும்போது அந்த கொக்கி குமார அப்படியே எங்க பக்கம் பிளேட்டை மாத்தினாலும் மாத்திருவாங்க. இவளுக தான் அன்னைக்கே பைப்படியில அடிச்சு சண்டை போட்டாளுக. அதனாலதான் இவளுக பேர்ல நான் போலீஸ்ல கேஸ் கொடுத்தேன். இவளுக தான் இன்னைக்கு கடத்தி வச்சுக்கிட்டு இவ்வளவு நாளும் பிளாக்மெயில் பண்ணிருக்காளுக. காசுக்காக இவளுக போட்ட சதி தானே. அப்படியே எங்க பக்கம் பிளேட்டை திருப்பினாலும் திருப்பிடுவாங்க. அதுக்கு பயந்துகிட்டு தான் முக்கியமா கிளம்பி வந்தோம். முதல்ல மாமாவையும் அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு போய் நேரடியா காமிச்சோம்னா அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, காசுக்காக அவ என்னெல்லாம் பண்றாங்கிற விவரத்தை கண்ணால காமிச்சதா ஆயிரும்ல. அதுக்காக தாக்கா முக்கியமா வீடு தேடி வந்ததே. இல்லைன்னா அங்கனக்குள்ள என்ன பண்ணணுமோ அதை பண்ணிருக்க மாட்டோமா?
ஆமா அன்னக்கிளிக்கா, வில்லங்கத்தை நாமளே வென கொடுத்து வாங்கினதா இருக்க கூடாதுல்ல. பாவம் வனசாக்காவும் மாடணும் ஆல்ரெடி நிறைய பிரச்சனையை அனுபவிச்சிருச்சுங்க. இதனால இன்னமும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லித்தேன் சம்மந்தப்பட்ட உங்க குடும்பத்து ஆளுக்களை கூட்டிட்டு போவோமேன்னு வந்திருக்கோம். வாக்கா கிளம்பி போகலாம்.
வாங்கடி போவோம். அந்த பொம்பளை பாவம் இடத்த அடமான வச்சு அதுல காசு பத்தலையேன்னு அந்த மனுஷன் அந்த காலத்துல கட்டின தாலி கவுரை இம்புட்டு நாளும் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்து அதை கொண்டு போய் மகளுக்காக அடமான வைக்குது. எந்த ஒரு சூழ்நிலையில பெத்த தாயை தள்ளிப்புட்டு அந்த நாயை காசுக்காக இப்படி எல்லாம் நாடகம் போடும், எல்லாரும் பாத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருப்போம்னு நினைச்சுக்கிட்டாளா? இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என்ன பண்றோம்னு மட்டும் பாரு. இந்த ஊர் ஆளுக்கு தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாங்கல்ல. கையில அந்த சமயத்துல ஒரு போன் இல்லாம போச்சுக்கா. இல்லைன்னா வீடியோ எடுத்து நேரடியா உன்கிட்ட வந்து காட்டியிருப்போம். இப்ப வாது நீ கையில போன் எடுத்துட்டு வா, அப்பதானே அவ என்ன மாதிரி பண்ணனாலும் வீடியோ எடுத்து அப்படியே போட்டு விட முடியும். இந்த கையோட போனை கொண்டுட்டு வந்துடுறேன், வாங்கடி போவான்.
அம்மா,
ஐயா சுப்பிரமணி, தாலி செயினை அடகு வச்சிட்டியா?
அடகு வச்சு தாம்மா அஞ்சு லட்சம் ரூபா கொண்டுட்டு வந்திருக்கேன். இதை சேர்த்து வச்சு என்ன மொத்தம் இருபது லட்சம் வந்துடும்.
கொண்டுட்டு வாயா, கொண்டுட்டு வந்து இந்த பெட்டியில அடுக்கி வை. பேதியில ஓவேன் கொள்ளக்கார பைய என் புள்ளைய கடத்தி கொண்டு வச்ச இம்புட்டு காசு கேக்குறானே.
காசை பத்தி எல்லாம் கவலைப்படாதியம்மா. பணம் காசு இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். காசு இல்லைனாலும் நம்ம தங்கச்சி நம்மளோட இருப்பால்லம்மா. அவளை எப்படியாவது காப்பாத்தணும். அது மட்டும்தாம்மா என் மனசுல தோணுது.
ஐயா என் சாமி, லைலா உனக்கு எம்புட்டோ கொடுமை பண்ணிருக்கா, எம்புட்டோ கெடுதல் நினைச்சிருக்கா. எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிறாம அவளுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம்னு வந்தவனு கூட பிறந்தவளுக்காக முன்னாடி வந்து நிக்கிறியா. அங்கேதாயா நிக்கிற நீ. உங்க அப்பாரு குணம் உனக்கு அப்படியே இருக்கியே ராசா.
அம்மா, செத்து போனவங்க திரும்பி பொழப்பாகளா? மறுபிறவி இருக்காங்கிறத அந்த ஆண்டவனுக்கே தெரியாதப்ப நம்ம பிறந்த பொறப்பு ஒரு பொறப்பு தானம்மா. இனிமேலா நான் என் தங்கச்சியோட பிறக்க போறேன். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்மா. கூட பிறந்தவளுக்காக முன்னாடி வந்து நிக்காம நான் யாருக்கு நிக்க போறேன்? ஆயிரந்தே இருந்தாலும் அவன் என் தங்கச்சி இல்லையா? என் ரத்தம் இல்லையாம்மா? அவளுக்கு ஒண்ணுன்னா நான் தானம்மா வரணும்.
நீ உங்க அப்பா மாதிரி பெரும்போக்கான ஆளு, ஓ மனசு எங்களுக்கு வராதியா. வா வந்து உட்காரு வா.
அத்தை அத்தை
மருமை வந்துட்டாங்க, வாங்கப்பு.
அத்தை, லைலாவை கடத்தி வச்சிருக்கிற கொள்ளைக்காரன் இப்பதான் போன் அடிச்சான். உங்ககிட்ட கொண்டு போய் போனை கொடுக்க சொன்னான் அத்தை.
அந்த பேதியில ஓட கொல்லி முடுவாந்தே இருபது லட்சம் கேட்டேன். எல்லாத்தையும் தான் பத்திரத்தை கூட அடகு வச்சு ரெடி பண்ணியாச்சே. இதுக்கு மேல அவனுக்கு என்கிட்ட பேச என்ன இருக்கா? எதா இருந்தாலும் நீங்க தானா பேசுங்க. காசு ரெடி ஆயிருச்சுன்னு வந்து பொண்ணு விட்டுட்டு போக சொல்லுங்கப்பு.
நானும் அப்படிதான் அத்தை சொன்னேன். அத்தை எல்லா பணத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க, ஏன் லைலாவை விடுறான்னு நானும் கெஞ்சித்தான் கேட்டேன். ஆனா அவன் கடைசியா உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றான். நீங்க என்னன்னு பேசுங்க அத்தை.
ஹலோ ஹலோ, காசு வனந்தே வேணும்னு கேட்டேன். இருபது லட்சம் ரூபாய பத்திரத்தை அடகு வச்சு என் மட்டும் தாலி செயினை என் புருஷன் கட்டின தாலியோட சேர்த்து அடகு வச்சு கொண்டுட்டு வந்து காசு வச்சிருக்கேன். வந்து எடுத்துக்கிட்டு என் மகளை விட்டுருப்பா, நீ நல்லா இருப்ப. ஐயோ, இந்த நேரம் பார்த்தா வாய்ஸ் வேற வரமாட்டேங்குதே.
ஹலோ,
உன் காலில் கும்பிட்டு விழுகிறேன், காசை வாங்கிக்கிட்டு என் புள்ளைய விட்டுரு. என் புள்ளைய எதுவும் செஞ்சிடாதப்பா.
உன் மகளை நான் எதுவும் பண்ணக்கூடாதுன்னா நீ கண்டிப்பா கடைசி வரைக்கும் போலீஸுக்கு போக கூடாது.
நான் சத்தியமா போலீஸுக்கு போக மாட்டேன்.
இல்லையே, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லையே.
நம்பிக்கை வர்றதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இந்த என் மையன் சுப்பிரமணி இருக்கேன், அவன்கிட்ட வேணும்னா கேட்டு பாருங்க.
பாருங்க, எங்களுக்கு என் தங்கச்சி தான் முக்கியம். காசு பணம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீங்க லைலாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கூட்டி கொண்டு வந்து விட்டுருங்க. நாங்க கண்டிப்பா போலீஸுக்கெல்லாம் போக மாட்டோம்.
சரி சரி, நான் உங்களை நம்புறேன். ஆனா என்ன ஏமாத்தணும்னு போலீஸுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்க. உன் பொண்ணு பொணமாத்தான் வருவா, தெரியும்ல?
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் வார்த்தைக்கு கூட சொல்லிடாதியப்பா. நான் ஒத்த மகன்னு பாலும் தேனுமா கொடுத்து வளர்ந்த புள்ள, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதிய. உங்களுக்கு தேவை காசு தானே. எங்க கொண்டுட்டு வந்து கொடுக்கணும், எப்ப கொண்டுட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லுங்க. நான் தவறாம போலீஸுக்கு போகாம கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றேன்.
மூலத்தோப்புக்கு பின்னாடி முத்துமாரியம்மன் கோவில் ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்ல பணத்தை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிடணும். அப்படி யாராவது திரும்பி பார்க்கணும்னு நினைச்சீங்க பாத்துக்க, அப்புறம் உன் பொண்ணு.
ஐயோ, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதப்பா. நீ சொல்ல சொல்ல எனக்கு அடி வயிறெல்லாம் கலக்குது.
அந்த பயம் இருக்கணும். ஒழுங்கா போலீஸுக்கு போகாம பணத்தை எடுத்துட்டு வந்து குடுக்கற வழிய பாருங்க.
நாங்க பணத்தை ஏற்பாடு பண்ணது எல்லாமே உண்மைதான். நீங்க பொண்ணை விட்டாதான் என்னால பணத்தை கொண்டுட்டு வந்து வைக்க முடியும். நான் பணத்தை கொண்டு வந்து வச்ச பிறகு லைலாவை கொடுக்க முடியாதுன்னு நீங்க ஏமாத்திட்டா நான் எப்படி உங்களை நம்புறது?
அதானே பார்த்தேன், எங்க அண்ணன் எப்பேற்பட்ட மூலக்காரன். இருபது லட்சத்தை எங்க அம்மாவை கொடுக்க விட்டுட்டு சும்மாவா நிப்பான்? பொண்ணை விட்டா தான் பணத்தை கொடுப்பானாம். நல்ல விவரக்காரன் தான்.
பாருங்க, நான் முத்துமாரியம்மன் கோவில் ரோட்ல பணத்தோட தான் வந்து நிப்பேன். நீங்க பொண்ணை விட்டுட்டு பணத்தை எடுத்துட்டு போங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா லைலாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ம், ரொம்ப தான் பாசம் பொங்குது.
ஆ சரி சரி, உன் பொண்ணை விட்ட பிறகு நீ பணத்தை கொடுக்காம ஏமாத்தன நான் யாரு எப்பேற்பட்டவன்னு உனக்கு தெரியும்ல. இத்தனை நாள் உன் பொண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு தண்ணி காட்டின எனக்கு அடுத்த அஞ்சே நிமிஷத்துல உன் குடும்பத்துல யாரையாவது தூக்கிட்டு வந்து கொலை பண்றதுக்கு கூட அஞ்ச மாட்டேன்.
இல்ல இல்ல, நாங்க பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டோம். கண்டிப்பா உன் கையில பணத்தை கொடுத்துருவோம். நீ என் மகளை எதுவும் பண்ணிராதப்பா.
சரி, அப்ப நான் போன வைக்கிறேன். சொன்னது மாதிரியே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மூலத்தோப்புக்கு பின்னாடி இருக்கிற முத்துமாரியம்மன் கோவில்ல நீண்ட ரோட்ல வந்து நிக்கணும். பணத்தை வச்சுட்டு திரும்பி பார்க்காம பொண்ணை கூட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும், ரைட்டா?
அத்தை, இருபது லட்சம் ரூபா பணத்தை கொடுத்ததா லைலாவை மீட்கணும்னு எந்த அவசியமும் இல்லத்த. பேசாம நம்ம போலீஸுக்கே போயிடலாமா?
இல்லப்ப மருமையனே, அவசரப்பட வேணாம். காசு பணம் போனா போயிட்டு போகுது. பொண்ணு பொருளை சம்பாரிச்சுக்கறலாம், புள்ளைய சம்பாதிக்க முடியுமா? எனக்கு தேவை எல்லாம் என் மகளை நல்லபடியா காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அது மட்டும்தான். அதுக்காக இது மட்டும் இல்லப்பா, இன்னும் எத்தனை லட்சம் செலவழிக்கணும்னாலும் நான் செலவழிச்சு என் மகளை காப்பாத்தி கொண்டுட்டு வந்துருவேன். நீங்க பணத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
அடியே அத்தை, இந்த வார்த்தை இந்த வார்த்தைக்காகத்தானடி இம்புட்டு நாள் நானும் லைலாவும் காத்துக்கிட்டு இருந்தோம். உன் மயனை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு எங்களை விரட்டி அடிச்சல. இந்த இருபது லட்சத்தை ஆட்டையை போட்டுட்டு போய் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்னு எங்கேயாவது போய் செட்டில் ஆகி எங்க வாழ்க்கைய நாங்க சந்தோஷமா வாழ போறோம். நீ காலம் முழுக்க இப்படி கண்ணீர் வடிச்சு சாவுடி கிளவி. சரிங்க அத்தை, மணியும் இப்ப நாலரை ஆயிருச்சு. இப்ப கிளம்புனோம்னா சரியா இருக்கும். பணத்தை திறந்து வச்சிருக்காம பெட்டியை மூடி கையில எடுத்துட்டு வாங்கத்த. நம்ம லைலாவை எப்படியாவது இன்னைக்கு காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடணும்.
ஐயா சுப்பிரமணி, வாயா போவா.
மச்சான் வாங்க மச்சான், போய் லைலாவை எப்படியாவது கூட்டிட்டு வந்துருவோம்.
நானுமா?
ஆமா மச்சான். அப்ப நீங்க வரலையா?
இவன் என்ன நீனும் வான்னு என்னையும் சேர்ந்து கூப்பிடுறான். நான் வந்துட்டா பணத்தை யார் எடுக்கிறது? வேற யாராவது ஆள் அரேஞ்ச் பண்ணலான்னா பண விஷயம், யாரையும் நம்பி எடுக்க சொல்ல முடியாது. எப்படியாவது நம்ம தானே எடுத்து ஆகணும். இப்ப என்ன சொல்லி கலட்டி விடுறது? ஒண்ணுமே புரியலையே.
மச்சான், லைலாவை கடத்தி வச்சிருக்கிறவன் காலையில இருந்து போன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு இப்பதானே சொன்னீங்க. அவன் சொன்ன டைமுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு. வாங்க மச்சான், சீக்கிரமா கிளம்புவான்.
மச்சான், லைலாவை கடத்தி வச்சிருக்கிறவன் அவளை அடிச்சிருக்கலாம், புடிச்சிருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். அவ உடம்புல சின்ன காயம் இருந்தா கூட என்னால தாங்க முடியாது மச்சான். எவனோ ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு அவ நில குலைஞ்சு வர்ற சூழ்நிலைய என்னால சத்தியமா பார்க்க முடியாது மச்சான். உங்க தங்கச்சிய நீங்க தானே நல்லபடியா காப்பாத்தி கூட்டிட்டு வாங்க. அது வர அவளுக்காக காத்துக்கிட்டு நான் இதே வீட்டுல இதே இடத்துல உட்கார்ந்துருக்கேன் மச்சான்.
சுப்பிரமணி, மாப்பிள்ளை லைலாவை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு போய் இருக்காரு. அவர் வீட்லயே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் வேணும்னா போயிட்டு வருவோம்ப்பா.
சரிம்மா சரி, அப்ப வாங்க போவோம்.
அப்பாடா, நல்ல வேலை, கடைசி நிமிஷத்துல தலை தப்பிச்சுட்டா சாமி. இவங்க பாட்டுக்கு நம்மளை கூட்டிட்டு போய் லைலாவை விட்டுட்டா பணத்தை எவன் எடுக்கிறது? எவனாவது கிடைச்ச வர லாபம்னு இருபது லட்சத்தை ஆட்டையை போட்டுட்டு போயிட்டா இம்புட்டு நாளும் பட்ட கஷ்டத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிருக்கும். நல்ல வேலை, ஸ்பாட்ல யோசிச்சு என்னத்தையோ அடிச்சு விட்டாச்சு. கிறுக்கு பயலுக இவங்களும் நம்பிட்டாங்க.
சரிங்க மச்சான், அப்ப நேரம் ஆயிருச்சு, நாங்க போய் லைலாவை கூட்டிட்டு வரோம்.
ம், போயிட்டு வாங்க மச்சான். பார்த்து என் பொண்டாட்டிய பத்திரமா கூட்டிட்டு வாங்க.
ம், எல்லாமே சூப்பரா இருக்கு. ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்கே. அத்தை கிட்ட போகும்போது சொல்லிட்டு போயிடலாம். சௌமியா, வாங்க அத்தை, சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சது. நான் போய் குளிச்சுட்டு ஆபீஸ் கிளம்பட்டுமா? சௌமியா, இம்புட்டு நீ ஒத்த அளவா செஞ்ச, என்னையும் எழுப்பி இருந்தா நானும் வந்து ஊடமாட ஏதாவது பார்த்து கொடுத்துருப்பேன்லம்மா. பரவாயில்ல அத்தை, பாவம் நைட்டு நீங்க மாத்திரை போட்டு அசந்து தூங்குவீங்க. காலையில வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் எழுப்பல. ஒன்றும் பிரச்சனை இல்ல அத்தை, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நான் அலாரம் வச்சு காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். சௌமியா, நீ இம்புட்டு பொறுப்பா இந்த வீட்டு வேலையை எடுத்து செய்யறத நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா நான் இருக்கையில நீ கஷ்டப்படுறத நினைச்சா தாம்மா சங்கட்டமா இருக்கு. அத்தை, கல்யாணம் ஆன நாளுல இருந்து இந்த நாள் வரைக்கும் நீங்க தானே எங்களுக்காக செஞ்சுட்டு இருந்தீங்க. இனிமே வயசான காலத்துல அவர் சொல்றது மாதிரி உங்களை உட்கார வச்சு நான் ஆக்கி போடுறதுல தாத்த எனக்கும் சந்தோஷம். ஒரு பிரச்சனையும் இல்ல. கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், போக போக பழகிடும். சௌமியா, இன்னைக்கு எந்திரிச்சு செஞ்சது சரி, நாளைக்கெல்லாம் அத்தைய கொஞ்சம் எழுப்புமா. ஆபீஸ்லயும் போய் வேலை பார்த்துட்டு வந்து வீட்டு வேலையும் பாக்குறதுன்னா சிரமமா இருக்கும்ல. ஐயோ, என்ன நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. அவர் என்ன சொன்னாரு? ஆபீஸ்க்கு போகணும்னா வீட்டுல உள்ள எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் போகணும்னு சொன்னாருல்ல. அவர் பேச்ச கேட்கணும்ல அத்தை, அப்பதானே அவருக்கும் மரியாதையா இருக்கும். அவன் கிடக்கான் கூறு கட்டவைய, பொழுதோட ஆபீஸ்லயும் வேலை பார்த்துட்டு வந்து வீட்லயும் வேலை பார்க்கறதுன்னா சும்மாவா இருக்கு? பொம்பளைய உடம்பு என்ன இரும்பாலைய அடிச்சிருக்கு? என்னத்தையும் நான் வீட்டுல இருக்கிற கட்ட தெண்டத்துக்கு தானே திண்டுட்டு உட்கார்ந்துருக்கேன். என்னால முடிஞ்ச வேலையை நான் பார்த்து வைக்கிறேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துட்டு நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வா. எல்லாத்தையும் நீந்தே இழுத்து போட்டு பார்க்கணும்னு ஒரு கட்டாயமும் இல்ல. அவன் சொன்னா சொல்லிக்கிட்டு கிடக்கியா. நீ அத்தைய கூப்பிட்டு ஊட மாட வேலை செஞ்சுக்கம்மா, உனக்கு அலுப்பு இல்லாம இருக்கும்ல. அத்தை, உங்க பையன் சொன்னாருங்கிறதுக்காக நான் வேலையெல்லாம் இழுத்து போட்டு பார்க்கல. எனக்கும் ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. எங்க வீட்டுக்கு வரப்போற மருமக என்ன மாதிரி மாமா மாமியார மதிக்காம அவங்களுக்கு எந்த வேலையும் செஞ்சு கொடுக்காம ஊதாரியா தெரிஞ்சா என் மனசும் கஷ்டப்படும், எங்க அம்மா மனசும் கஷ்டப்படும்ல. அந்த மாதிரி தானே அத்தை நீங்களும். என் குடும்பத்தை நினைச்சு பார்க்கும்போதுதான் நீங்க எவ்வளவு வேதனைப்படுறீங்கிறது எனக்கு புரிஞ்சுச்சு. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, இவ்வளவு நாளும் நான் உங்களை ரொம்ப கேவலமா நடத்தி இருந்திருக்கேன்.
சேச்சே, ஏம்மா மன்னிப்பெல்லாம் கேக்குற? மன்னிப்பு கேக்குற அளவுக்கு என்ன நடந்துச்சு? குடும்பம்னு இருந்தா எல்லாம் இருக்கத்தான் செய்யும். வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே. நம்ம குடும்பத்துல வெளியில தெரியுது, மத்த குடும்பத்துல வெளியில தெரியல. அம்புட்டு தாண்டா வித்தியாசம். சரி சரி, நீ போய் குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு கிளம்பு, நேரம் ஆயிருச்சுல்ல. ம் சரிங்க அத்தை, நான் ஹாட் பாக்ஸ் எல்லாம் டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சுட்டு குளிக்க போறேன். நீ போய் குளிமா, நான் சும்மா தானே இருக்கேன், நான் எடுத்து வச்சுக்கிறேன் போ. ம் சரிங்க அத்தை. அத்தை, ரசத்துல கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கிறது மாதிரி தெரியுது, நீங்க சாப்பிடும்போது வேணும்னா போட்டுக்கோங்க. சரிம்மா, நான் போட்டுக்கிறேன், நீ போய் குளி போ, நேரம் ஆயிருச்சு. ஆ சரிங்க அத்தை. என் வீட்டு மருமக சௌமியாவா இது? காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு சமைச்சு முடிச்சு, அடேங்கப்பா, இப்பதானே கல்யாணம் ஆன நாளைக்கே பொறுப்பான மருமகளா பாக்குறேன்.
அக்காயே, யாரும் சத்தம் போடாம மெதுவா வாங்க, இல்லைன்னா நம்ம குரல் சத்தம் கேட்டு அவ ஓடி போனாலும் போயிருவா. கவனம் கவனம் சொல்லிட்டேன்.
சரி சரி, மெதுவா உள்ளிக்கு போ. எங்க நெடுவாளி, இங்கதான் லைலாவும் லைலா புருஷனும் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு கூட்டிட்டு வந்த, இங்க வந்து பார்த்தா ஆளையும் காணா பேரையும் காணா. எக்கா, அப்ப நாங்க என்ன பொய்யா சொல்றோம்? இங்க தாக்கா பொண்டாட்டியும் புருஷனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதை எங்க கண்ணால பார்த்து காதால கேட்டு தானே உன்கிட்ட வந்து சொன்னா. மனசா, நீங்க பொய் சொல்றீங்கன்னு அக்கா சொல்லலடி. லைலாவை காணா, லைலாவை கடத்திட்டாவளோ, லைலா எங்க போனான்னு அவளை பத்தியே ஊர்ல பத்து நாளா பேசிக்கிட்டே இருக்கோம்ல, அதனால உங்களுக்கு யாரோ பேசுனது லைலா பேசுனது மாதிரி இருந்துச்சோ என்னவோ. அக்கா, என்னக்கா நீங்க யாரோ சொல்ற மாதிரி சொல்றீங்க? அந்த லைலாவும் கொக்கி குமாரி எங்களுக்கு தெரியாதா? அதுங்க ரெண்டும் உட்கார்ந்து பேசின பிளான ஃபுல்லா கேட்டுட்டு தானே வந்து உங்ககிட்ட சொன்னோம் நாங்க. அதுங்க தாக்கா பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு பெங்களூர், சென்னை, ஊட்டி, கொடைக்கானல்னு போய் சுத்திட்டு எங்கிட்டாவது போய் செட்டில் ஆயிடலான்னு பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. காதால கேட்டுட்டு வந்ததாக்கா சொல்றோம். சரிம்மா, நீங்க பார்த்ததாவே இருக்கட்டும், ஆனா ஆளை காணுமே.
எக்கோ, ஆளு பணக்கத்தை காணோம்னு சொன்னியே, அப்ப இது என்னவா?
என்னடி இது?
பிரியாணிக்கா பிரியாணி. நல்ல மாமியா கிட்ட போய் மகளை காண மகளை காணோம்னு ஏமாத்தி ஏமாத்தி காசை வாங்கி நல்ல மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணியுமா வாங்கி பொண்டாட்டி புருஷனை உள்ளக்க வச்சு திண்டுடு திண்டுடு தெரிஞ்சிருக்குதுக்கா. இன்னைக்கு காசு மொத்தத்தையும் ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணிருச்சுங்க. நம்ம வர்ற சத்தம் கேட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிருச்சுங்க போல.
ஆமாடி நெடுவழி, பிரியாணி இப்ப செஞ்சது மாதிரி சூடாத்தான் இருக்கு.
அக்கா, சுட சுட பிரியாணி வாங்கி உள்ள உட்காந்து முழுங்கிக்கிட்டு இருந்த பொண்டாட்டி புருஷனை யாரோ வர்ற சத்தம் கேட்டு ஓடுனாங்களா இல்ல நம்ம தான் வர்றோம்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஓடுனாங்களான்னு தெரியல. ஆனா எஸ்கேப் ஆயிட்டாக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது.
இன்னும் ஒரு வேலையை பார்த்திருக்கான் பத்தியாடி. பெத்த தாயை ஏமாத்தி, கூட பிறந்த பொறப்பை ஏமாத்தி, ஊர் ஆளுக்க மொத்தத்தையும் ஏமாத்தி இப்படி வந்து பால் அணிஞ்ச பங்களால உட்காந்து பிரியாணி தின்னுக்கிட்டு காசு கேக்குறா. அந்த கிளடி பாவம் நகையை வித்து நட்டை வித்து இடத்த அடமான வச்சு காசு பிரட்டிக்கிட்டு சோறு திங்காம திரியிறா. அப்ப என்ன ஒரு கொடுவனிய சொல்ல?
முதல்ல இங்க நின்னு பேசிட்டு இருக்கிறத விட்டுட்டு அந்த லைலா எங்க போயிட்டான்னு கண்டுபிடிக்கணும். அதுதானே இப்ப முக்கியம்.
எங்க போயிருப்ப? ஆத்தாக்காரவங்க இருபது லட்சத்தை பெட்டியில தூக்கி வச்சுக்கிட்டு எப்படா போன் அடிப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அங்கேதான் போயிருப்ப.
ஏக்கா, அவ எந்த காசுக்காக எங்களை அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டாலோ அந்த காசு அவளுக்கு கிடைக்கவே விடக்கூடாதுக்கா. அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியே ஆகணும்.
அந்த கிழவிக்கிட்ட இவ பண்ற சித்து வேலை எதுவுமே தெரியாம காசை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கே, அப்புறம் எங்கிட்டு போய் நம்ம என்ன செஞ்சு தொலைகிறது?
அதுக்காக அந்த திருட்டு நாயை அப்படியெல்லாம் விட முடியாதுக்கா. இவளெல்லாம் ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தினாதான் சரிப்பட்டு வருவா.
சரி சரி, பேசிக்கிட்டே நிக்காம அடுத்து என்ன செய்யறதுன்னு ஆக வேண்டிய வேலையை பாப்பா வாங்க.
அன்னக்கிளிக்கா, எந்த இடத்துக்கு அவங்க காசை கொண்டுட்டு வர சொன்னாங்க, எத்தனை மணிக்கு வர சொன்னாங்கங்கிறதெல்லாம் டீட்டெயிலா மாமா கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த இடத்த சொல்லு முதல்ல.
அதெல்லாம் என்ன ஏதுன்னு விவரம் தெரியலையே. அஞ்சு மணிக்குள்ள காசை ரெடி பண்ணணும்னு மட்டும்தான் மாமா சொன்னாரு.
சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. மாமா என்ன அந்த கிழவி வீட்டுல தானே பணம் காசெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாரு. நம்ம மாமா இருக்கிற இடத்துக்கு போனோம்னா அவங்க எத்தனை மணிக்கு ஸ்பாட்டுக்கு போறாங்க, எந்த இடத்துக்கு போறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறலாம்ல. வாங்க மாமா இருக்கிற இடத்துக்கு போவோம்.
அங்க போய் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் என்னடி பண்ண முடியும்? முதல்ல பணத்தை எப்படி நம்ம அடிக்கிறது அத பத்தி சொல்லு.
அம்மாடி நெடுவாளி, அவங்க காசு கேட்டடியோட மாமா கொண்டு போய் கையில கொடுத்துட்டு வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தானே மொத்த காசும் கிடைக்கும். நம்ம எப்படி பணத்தை வாங்குறது? பேசாம போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். அந்த பக்கம் அவங்க பணத்தை வாங்க வந்தோன்னே இந்த பக்கம் போலீஸ் புடிச்சிட்டு போயிரும்ல. கொள்ளக்காரங்க தான் தெளிவா சொல்லிட்டாங்களடி வனசா, நீங்க போலீஸுக்கு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் போக கூடாது, அப்படியே போனீங்கன்னா லைலா பணத்தை அனுப்புவோம்னு தெளிவா சொல்லிட்டானே, அதனால தானே அரண்டு போய் போலீஸுக்கு போகாம கிடக்கான்.
ஐயோ அன்னக்கிளிக்கா, கொள்ளக்காரனா இருந்தா தானே கொலை பண்ணுவான். கூட்டிட்டு போனதே அந்த கொக்கி குமார் தானே, அவனே அவன் பொண்டாட்டிய கொலை பண்ணுவானா?
ஆமா இல்லாட்டி மாடனு, அத மறந்தாச்சு பத்தியா? இந்த நாய்க ரெண்டு பேரும் தானே கொலகார கும்பலே.
பணத்தை அடிக்கிற நேரத்துக்கு போலீஸ்காரன் வந்து பணத்தை கொடுக்க முடியாம போலீஸ் எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் லைலாவை காப்பாற்ற முடியலன்னு மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்தா, லைலாவும் லைலா புருஷனும் போலீஸ்க்கு நீங்க போனதுனாலதான் லைலாவை என்னால விட முடியல, மேற்கொண்டு இருபது லட்சம் கொடுங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்கக்கா. அவங்க பயங்கர தில்லாலங்கடி வேலையெல்லாம் பாக்குற சித்து வேலைக்காரிங்க. அவங்கள அவங்க ரூட்ல போய் தாக்கா சரி பண்ணணும். போலீஸ் வேணாம், கேஸு வேணாம், நம்மளே களத்துல இறங்குவோம்.
என்ன நெடுவழி சொல்ற, நம்மளே வா?
அட ஆமாக்கா, நம்ம தான் நாலு பேரு கத்த கத்தையா இருக்கோம்ல, இதுக்கு மேல வேற என்ன ஆளு தேவைப்படுது? அட போலீஸ் வேணாம், வக்கீல வேணாம், நம்மளே பாத்துக்கிருவோம்.
எப்படிடி நம்ம என்னடி பண்ண முடியும்? நம்மளதான் எல்லாருக்கும் தெரியும்ல.
எப்படியும் இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு வந்து பணத்தை வச்சுட்டு போங்க, வச்சுட்டு திரும்பி பார்க்காம போங்கன்னு தான் எந்த திருடனா இருந்தாலும் சொல்லுவான். ஏன்னா எடுக்க வர்றது கொக்கி குமார்ல, வரும்போது எப்படியும் மாமா அவன் மூஞ்சிய பார்த்துட்டா கண்டிப்பா மாட்டுக்கு ஓணுங்கிற நம்பிக்கையில லைட்டா ஒரு மாஸ்க் கிஸ்க போட்டுட்டு வந்தா எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவான். அவன் எடுக்கிறதுக்கு அஞ்சு செகண்டுக்கு முன்னாடியே நம்ம நாலு பேரும் பைக்ல வந்து அந்த பணத்தை எடுத்துடுறோம். எப்படி என்னோட பிளானு?
பிளான் எல்லாம் நல்லா தாண்டி இருக்கு, ஆனா எப்படி அது ஒர்க் அவுட் ஆகும் தான் எனக்கு தெரியல.
அட கரெக்டான ரூட்ல கரெக்டான பிளான் போட்டு போட்டா எல்லாம் சரியா தாக்கா இருக்கும். அன்னக்கிளிக்காவும் நீனு அந்த பக்கம் வர வேணாம். நானும் மாடனும் ஆம்பளை மாதிரி பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு தலையில ஹெல்மெட்டை பாட்டிக்கிட்டு பைக்ல ரெடியா நிக்கிறோம். எந்த இடத்துக்கு அவன் வரப்போறானோ அந்த இடத்துக்கு அஞ்சு செகண்டுக்கு முன்னாடியே நாங்க ரெண்டு பேரும் பைக்ல வந்து பணத்தை எடுத்துட்டு போயிடுறோம். எப்படியும் நம்மளுக்கு லைலாவும் கிடைச்சது மாதிரி ஆயிரும், கொக்கி குமாருக்கும் பணம் கிடைக்காதது மாதிரி ஆயிரும். இப்ப ஃபெயிலியர் அவனோட ஆபரேஷனுக்கு தானே.
சூப்பர் நெடுவழி. அன்னக்கிளிக்கா வந்தா கூட அதோட உடம்பு வாக வச்சு அவன் கண்டுபிடிச்சிருவான். நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
அதுக்காண்டி தான் சொல்றேன், நீ தான் அந்த டைம்ல வண்டியை ஓட்ட போற, நான் பின்னாடி உட்கார்ந்துருக்க போறேன். ரெண்டு பேருமா போய் அவன் பெட்டி எடுக்கிறதுக்குள்ள நம்ம எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறோம்.
சொதப்பி கிதப்பி வச்சிடாதியடி, எப்படியும் பார்த்து பணத்தை மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க சரியா?
அட பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விடுக்கா, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
என்ன ஒண்ணு, அந்த கிழவியும் அந்த அளவுக்கு நல்லவ கிடையாது. அவளுக்கு எதுக்கு இந்த காசை மீட்டு கொடுக்கணுமேனு தான் எனக்கு தோணுது. அனசா, நீ சொல்றது நியாயம்தாம்மா. ஆனா அவ காணாம போன விஷயத்துல நீனும் மாடனு போலீஸ் கேஸ்னு போய் எம்பிட்டு அசிங்கப்பட்டிய. எல்லாமே அவ அந்த காசுக்காகத்தானே நாடகம் நடத்திருக்கா. அப்பேற்பட்ட காசை அவளுக்கு கொடுக்க விடாம பண்ணணும்னா அதுவே அவளுக்கு கிடைச்ச பெரிய தோல்வி தானே. அதுக்காகவாது அவளுக்கு அந்த காசை கிடைக்க விடாம பண்ணணும்டி.
சரியா சொன்னீங்க அன்னிக்கிளிக்கா. நானும் வனசாக்காவும் பட்ட கஷ்டமும் நஷ்டமும் கொஞ்சமா நஞ்சமா? போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் எவ்வளவு அவமானப்பட்டோம். எல்லாத்தையும் சரி கட்டணும்னா அந்த லைலாவுக்கு இந்த பணம் கிடைக்க விடாம பண்ணணும். அது மட்டும் தான்க்கா ஒரே வழி. அப்பதான்க்கா அவளோட ஆட்டம் அடங்கும்.
சரி சரி வாங்க வாங்க. எப்படியும் ஆளுக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டை ரெடி பண்ணணும், பைக் ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்றதுக்கு இங்கனக்குள்ளேயே நின்றுகிட்டு இருந்தா எப்படி? கிளம்புங்க கிளம்புங்க.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.